உலகத்தோட தலை சிறந்த அட்டாக் ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கன்ஸோட அப்பாச்சி ஹெலிகாப்டர் சமீபத்தில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. மார்ச் 27ஆம் தேதி ஒரு ஆக்சிடென்ட், அதுலேருந்து 2 நாட்களுக்கு முன்னாடி மார்ச் 25ல் ஒரு ஆக்சிடென்ட், அதுலேருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிப்ரவரி 23ல் ஒரு ஆக்சிடென்ட், பிப்ரவரி 13ல் ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லி கடந்த 2 மாசத்துல மட்டும் 4 ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதனால சில பயணிகள் உயிரை இழந்திருக்காங்க. இந்த சமயத்துல அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸின் மேல மிகப்பெரிய அளவுல சந்தேகங்கள் கிளம்பியிருக்கு. இது ஏர் வர்த்தியான ஒரு ஹெலிகாப்டர் தானா அப்படின்னு உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்ஸை ஆப்ரேட் பண்ற ஆர்மி மிகப்பெரிய அளவுல சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. அதுல இந்திய ராணுவமும் ஒன்று. ஏன்னா இந்த வருஷம் தான் நம்மளோட முதல் அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸோட ஸ்குவாட்ரன்ஸை நம்ம உருவாக்கணும். இந்த ஹெலிகாப்டர்ஸை நம்ம போத் வெஸ்டர்ன் மற்றும் ஈஸ்டர்ன் 2 பார்டர்லையுமே பாதுகாப்புக்காண்டி நிறுத்தி வச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸோட விபத்துக்கான காரணம் என்னவா இருக்கும் அண்ட் இந்த ஹெலிகாப்டர்ஸை நம்புறது நமக்கு சரியா வருமா? ஏன்னா உள்நாட்டில் LCH அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெலிகாப்டர் வச்சிருக்கோம்ல, ஸோ நம்ம எதுக்கு இந்த விமானங்களை நம்பணுன்றதை தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், அப்பாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் 30 வருஷமா ஃபீல்டில் இருக்கு. இந்த ஹெலிகாப்டரோட டிசைன்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த ஹெலிகாப்டர் ஆரம்பத்திலேயே விபத்துக்கு உள்ளாயிருக்கணும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. இப்போ வரைக்கும் ஒரு தரமான சேஃப்டி ரெக்கார்டை இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் வச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில சமீபத்தில் ஏன் இத்தனை ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரி ஹெலிகாப்டர்ஸை உருவாக்குறப்ப நிறையவே உதிரி பாகங்கள் இந்த ஹெலிகாப்டர்ஸில் பயன்படுத்தப்படும். இது எல்லாத்தையுமே போயிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நிறுவனம் மட்டுமே உருவாக்காது. போயிங்னு சொல்றதை விட எந்த ஒரு பொருளை உருவாக்குற மேனுஃபேக்சரர்ஸுமே எல்லா பாகங்களையும் இன்ஹவுஸாக, அதாவது அவங்களோட ஃபேக்டரியில் உருவாக்க மாட்டாங்க. பல பாகங்களை அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. அப்படி அவுட் சோர்ஸ் பண்ணுறப்ப டயர் 1, டயர் 2, டயர் 3 அப்படின்னு சொல்லி 3 லெவலில் சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து உதிரி பாகங்களை வாங்குவாங்க. அதே மாதிரி போயிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனமும் ஏகப்பட்ட உதிரி பாகங்களை வெளியே வாங்கி தான் அவங்களோட ஹெலிகாப்டர்ஸை அசம்பிள் பண்ணுறாங்க. அப்படி ஒருவேளை இவங்க ஒரு உதிரி பாகங்களை வெளியே இருந்து வாங்குறப்ப அந்த உதிரி பாகத்தை உருவாக்கின இண்டஸ்ட்ரி அதை தப்பாக உருவாக்கிட்டாலோ இல்லை அதில் ஏதாவது குவாலிட்டி பிரச்சனை இருந்துச்சாலோ அது இந்த ஹெலிகாப்டரை பாதிக்கும். அதனால ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். போன வருஷம் நம்மள நிறைய பேருக்கு தெரியும், சினுக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்ஸ்லையும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. ஒரு முக்கியமான ரப்பர் சீலை கொடுத்த ஒரு இண்டஸ்ட்ரி அதை சரியாக மேனுஃபேக்சர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதனால அந்த குறிப்பிட்ட பேட்ச், அதாவது இந்த இண்டஸ்ட்ரி கிட்ட இருந்து ரப்பர் சீலை வாங்கி எந்தெந்த சினுக்கை உருவாக்கியிருக்காங்களோ அந்த பேட்ச் மொத்தத்தையும் பறக்க விடாம அதுல இருக்கிற அந்த சீலண்ட்டை மாத்துனாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வர்றது தான். ஹெலிகாப்டர் இண்டஸ்ட்ரியை தாண்டி நம்ம கார் வாங்குறோம் அப்படின்னாலே பல தடவை கார் மேனுஃபேக்சரர்ஸ் ரீகால் அப்படின்ற பேர்ல ஒரு குறிப்பிட்ட பேட்சஸை திருப்பி கூப்பிடுவாங்க. சமீபத்தில் கூட பலேனோ காரை ரீகால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறப்ப ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளால் இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும். ஆனால் இந்த விபத்துகளை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷனை எப்படி கொண்டு வரோன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா விபத்து எதனால் நடக்குது அப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்காம விட்டுட்டோம்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண மாட்டோம். ஸோ விபத்துகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், உயிரிழப்பும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இமீடியட்டாக அவங்க கிட்ட இருக்கிற ஹெலிகாப்டர்ஸ் எல்லாத்தையும் கிரவுண்ட் பண்ணி ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அமெரிக்கன்ஸ் அந்த இன்வெஸ்டிகேஷன் மூலமாக என்ன ப்ராப்ளமாக கண்டுபிடிக்கிறாங்கன்றதை வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட நடவடிக்கைகள் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்டே 22 விமானங்கள் இருக்குது இல்லையா? இப்போது எதனால் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்றத பற்றி நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. இந்தியா அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை நம்பலாமா அப்படின்ற கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். முதல் விஷயம், இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட நாடுக்கு கார்கில் யுத்தத்துக்கு அப்புறமா தான் ஒரு அட்டாக் ஹெலிகாப்டர்ன்றது அவசியம் அப்படின்றது புரிய வந்துச்சு. ஏன்னா அவ்வளோ தூரம் ஹை ஆல்டிடியூடில் ஒரு ஹெலிகாப்டர் இருந்துச்சுன்னா நம்மளோட எதிரிகளோட நிலைகள் எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல ஈஸியாக அட்டாக் பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஹெலிகாப்டர் இல்லை அப்படின்ற காரணத்தினால நம்ம அந்த ரோலுக்கு ஃபைட்டர் ஜெட்ஸை பயன்படுத்த வேண்டியதாயிருச்சு. ஆனால் அந்த ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்றப்ப பார்டரை தாண்டி அந்த சைடு போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. ஸோ கார்கில் யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு தெளிவான உதாரணம். பார்டரை தாண்டி நீங்கள் அந்த சைடு போயிட்டீங்க அப்படின்னா யுத்தம் பெருசாயிரும். பார்டரை தாண்டி நீங்கள் அங்கிட்டு போகக்கூடாது. அதே சமயம் பார்டருக்குள்ளே இருந்தும் அங்கே தரையில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை அடிக்கணுன்றப்ப இங்கே தான் ஒரு அட்டாக் ஹெலிகாப்டர் இருந்துச்சுன்னா அது ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்றத இந்திய இராணுவம் உணர்றாங்க. அதாவது ஹை ஆல்டிடியூட் வார்ஃபேருக்கு ஏற்ற வகையில் ஒரு அட்டாக் ஹெலிகாப்டர். இந்த இடத்துல ரெண்டாவது பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா எந்த ஒரு ஹெலிகாப்டரையும் நீங்கள் ஹை ஆல்டிடியூடில் ஆப்ரேட் பண்ணிட முடியாது அவ்வளோ சுலபமாக. அவ்வளோ தூரம் உயரத்தில் காற்றோட அடர்த்தி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஹெலிகாப்டரோட அந்த ரோட்டர் பிளேடு ஹெலிகாப்டர் மேலே எழும்புறதுக்கு தேவையான அந்த உந்து விசையை உருவாக்காது. ஸோ இந்த பிரச்சனையும் ஹை ஆல்டிடியூட்ல இருந்துச்சு. இதுக்கான சொல்யூஷனாக தான் LCH Prachand அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்ஸ் நமக்கு வருது. இந்திய இராணுவம் என்னதான் அப்பாச்சியை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் LCHஐ பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் நம்ம இந்தியாவோட நிலப்பரப்புக்கும் நம்மளோட தேவைகளுக்கும் சரியான ஹெலிகாப்டர் என்னன்னா LCH Prachand தான். LCHஐ கம்பேர் பண்ணுறப்ப இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர் பல இடங்கள்ல எக்ஸல் ஆகும். உதாரணத்துக்கு payload capacity and number of armaments. LCHஐ compare பண்ணுறப்ப அதிகமான வெப்பன்ஸை இதில் இன்டெகிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபயர் பவர் வைஸ் வந்து பறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பீரங்கி. ஆனால் இந்த பறந்துக்கிட்டு இருக்கிற பீரங்கியால் நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஹை ஆல்டிடியூடில் டேக் ஆஃபே ஆக முடியாது. ஸோ அவ்வளோ தூரம் ஆர்னமெண்ட் இருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ இந்த இடத்துல தான் தெளிவான ஒரு விஷயம் நமக்கு புரியுது. LCH Prachand தான் நம்மளோட நாட்டுக்கு சிறந்த அட்டாக் ஹெலிகாப்டர். வேர்ல்டுலே பெஸ்ட்டு அப்பாச்சியாக இருந்துட்டு போகலாம். ஆனால் இந்தியாவில் வந்து சண்டை போடணும் அப்படின்னா அங்கே LCH Prachand தான் பெஸ்ட்டு. இதை இந்திய விமானப்படை நன்கு உணர்ந்துட்டாங்க. அதனால தான் சமீபத்தில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட சீஃப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு.
இந்தியா இதுக்கப்புறமா எந்த ஒரு அட்டாக் ஹெலிகாப்டரையும் இம்போர்ட் பண்ண போகிறது கிடையாது. LCH Prachand சிறந்த விமானமாக இருக்குது, அதை தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நிறைய பேர் இதில் ஆயுதங்கள் கம்மியாக இருக்குது அப்படின்றத கருத்தாக தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. முதல் விஷயம், அப்பாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் கிட்டத்தட்ட 30 வருஷமாக இருக்குது. 30 வருஷமாக ஒவ்வொரு வருஷமும் இந்த ஹெலிகாப்டரில் ஏகப்பட்ட ஆயுதங்களை இண்டக்ட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த ஹெலிகாப்டரில் இவ்வளோ தூரம் ஆயுதங்கள் இருக்குது. ஆனால் LCH Prachand அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ பிறந்த ஒரு குழந்தை, அதை நீங்கள் ஓட சொல்கிறதும் தாவ சொல்கிறதுன்றது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். ஸோ பொறுமையாக அந்த LCH அப்படின்னு சொல்லக்கூடியது ப்ரொடக்ஷன் லெவலில் அதிகமான நம்பர்ஸில் உருவாக்குனதுக்கு அப்புறமா தான் அது கூடவே ஆயுதங்களை இன்டெகிரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு ஒரு 5-6 வருஷம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு இராணுவ தொழில்நுட்பமும் உருவாக்கின சில வருஷங்களில் அதோட முதிர்ச்சியை அடையாது. அதுக்குன்னு ஒரு டைமை நம்ம கொடுத்தே ஆகணும். இது ரஷ்யாவோட Su-57க்கும் பொருந்தும், F-35க்கும் பொருந்தும், J-20க்கும் பொருந்தும், இல்லை எந்த ஒரு இராணுவ தளவாடமாக இருந்தாலும் அதுக்கு பொருந்தும். ஸோ அதே மாதிரி இந்த பிரசாந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டருக்கு அதுக்கான டைமை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது உலகத்திலேயே one of the best attack ஹெலிகாப்டர்ஸாக மாறும். அண்ட் இப்போ இருக்கிற சமயத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா ஹெலிகாப்டரையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, இன்க்ளூடிங் சீனர்களோட ஹெலிகாப்டரையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட LCH Prachand தான் நம்மளோட ஃபைட்டிங் ஸ்டைலுக்கு உகந்தது, சிறந்த ஹெலிகாப்டர். அண்ட் இதே சமயம் சீனர்கள் அவங்களோட அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் எடுத்துகிட்டு ஹை ஆல்டிடியூட் பகுதிக்கு வந்தாங்க அப்படின்னா வரவே முடியாது அவங்களால. அப்படியே வந்தாங்க அப்படின்னா அவங்கள இந்த ஹெலிகாப்டர்ஸ் பொறிச்சு தள்ளிடும். ஸோ இதுதான் நமக்கும் சீனர்களுக்கும் உண்டான வித்தியாசம். நம்மக்கிட்ட நம்பர்ஸில் கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டி அப்படின்ற ஒன்று இருக்குது. எது வேணும் அப்படின்றத கரெக்டாக பிக் பண்ணி அதை தேவையான இடத்துல பயன்படுத்துகிற அறிவு இருக்குது. இதில் சீனர்கள் லேக் ஆகுறாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.